Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் துண்டு மீன், நெய் மீன் சூரை. இதை வந்து தேங்காய் அரைக்காமல் மிளகாத்தூள் மட்டும் போட்டு இது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு கொத்து கறிவேப்பிலை. இனி நம்ம இதுக்கு வந்து வாழம் புளி சேர்க்க மாட்டோம். இது வந்து கேரளாவில் உள்ள புளி, கொடும்புளி. இது வச்சு நம்ம இந்த மீன் குழம்பு பண்ண போகிறோம். இப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் சூடாயாச்சு. 2 ஸ்பூன் ஆயில், கடுகு வெடிச்சாச்சு. இனி கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டெண்ணத்தையும் போட்டுடலாம். நம்ம தேங்காய் அரைச்சி மீன் குழம்பு வைக்கிறத விட ரொம்ப சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஏன்னா தான் சீக்கிரமாக உப்பும் மஞ்சள் தூளும் போட்டால் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும், என்ன தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது பூண்டு, இஞ்சி ரெண்டையும் போட்டுடலாம். இனி 2 பச்சை மிளகா அதையும் போட்டு வதக்கிடலாம். தக்காளி, இதில் கொஞ்சமாக பச்சை வெந்தயம் கூட போடலாம். இப்போ வந்து மூடி போட்டு 5 நிமிஷம் வேக விட்டுருவோம் கொஞ்சம். இப்போ வந்து சூப்பராக வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கியாச்சு. இதே மாதிரி நல்லா வதக்கி எடுக்கணும், என்ன தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கான மசாலையை போட்டுடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் 3 ஸ்பூன் போட்டுரு. இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது, கலர் தான் இருக்கும். இதை லைட்டாக வறுத்துட்டு நம்ம தேவையான தண்ணியை சேர்த்துடலாம். மீனுக்கு தேவையான தண்ணியை விட்டுரும். இப்போ வந்து இந்த புளி இதில் சேர்த்துடலாம். தேங்காய் அரைக்காமல் மீன் குழம்பு வச்சா இந்த புளி போட்டால் தான் சூப்பராக இருக்கும். இதில் சேர்த்து கிரேவி கொதிச்சதுக்கப்புறமா அந்த மீனை போட்டுடலாம். இப்போ கிரேவி நல்லா கொதிச்சாச்சு. இதில் வந்து அந்த மீனை போட்டுடலாம்.
ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இதில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ வந்து கொடும் புளி போட்டு பண்ணின கேரளா ஸ்பெஷல் மீன் குழம்பு ரெடி ஆயாச்சு. இதை எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.